மத்திய மண்டலத்தினுடைய டிஐஜி திரு வருண்குமார் IPS அவர்களுடைய வழக்கு இன்றைய தினம் மாண்புமிகு 4வது குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. டிஐஜி திரு வருண்குமார் IPS அவர்கள் ஆஜராகி இருந்தார்கள். எதிர்த்தரப்பில் ஆஜராகவில்லை. எங்கள் தரப்பு விசாரணையை நாங்கள் இன்று முன்வைத்தோம். கனிவோடு கேட்ட நீதிமன்றம் 21/5/2025 தேதி அன்று மீண்டும் வாய்தா அவர்களுடைய திரு சீமான் தரப்பு வழக்கறிஞர் விசாரணைக்காக போடப்பட்டுள்ளது.
சார், அவங்க இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வரல, எச்சரிச்சிருக்காங்க. அவர் என்ன காரணம் சொல்லியிருக்காங்க வராது அவங்க தரப்பு சீமான் தரப்பு?
இல்லை, அவருக்கு வந்து அலுவல் பணி இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க, வரலை. அவங்களுக்கு அவங்க தான் கடந்த முறை இந்த தேதியை கேட்டு வாங்கினாங்க. ஆனால் அந்த தேதி கொடுத்தாங்க நீதிமன்றம், அந்த இதுக்கு வரலை. அவங்க அடுத்த வாய்தா வர்றதா சொல்லியிருக்காங்க.
இப்போ கடுமையாக எச்சரித்ததாக சொல்கிறாங்க, இது கடைசி வாய்ப்புன்னு. அது
ஆமாம், அவங்க தரப்பு வாதங்களை வைப்பதற்கு இன்னைக்கு கடைசி வாய்தா போட்டிருந்துச்சு. ரெண்டு பேருமே இன்னைக்கு பேசிடணும் அப்படிங்கிறது தான் லாஸ்ட் சான்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அந்த பிரகாரம் நடக்காதனால நாங்கள் எங்கள் தரப்பில் பேசி இன்னைக்கு நிறைவு செஞ்சிட்டோம். அவங்க பேசாததுனால அவங்களுக்கு போட்டிருக்காங்க சார்.
இல்லை, அது ஆஜராகிறதுக்கு தான் கடைசி வாய்ப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது இல்லையா?
ஆஜராகிறதுல ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் விசாரணைக்கு தான் கடைசி வாய்ப்பு.
இப்போ நம்ம தரப்பு வாதம் முடிஞ்சுதா சார்?
கடைசி எங்கள் புகார்தாரர் தரப்பு டிஐஜி சார் தரப்பில் இன்றைக்கு முழுமையாக விசாரணை நடைபெற்றது. கனிவோடு பரிசீலனை செய்து உள்ளது நீதிமன்றம். 21/5 அன்னைக்கு அடுத்த அவங்களுக்காக வாய்தா போடப்பட்டுள்ளது.
இப்போ அந்த இதுக்கு ஆஜராகலைன்னா அது கடைசி வாய்ப்புங்கிறது.
இல்லை, கடைசி வாய்ப்புங்கிறது இல்லைன்னா அவங்க ஆஜராகிறதுக்கு கடைசி வாய்ப்புங்கிற அர்த்தம் இல்லை. அவங்க பேசணும். அதாவது இந்த வழக்கு கோப்புக்கு எடுத்து அதை வந்து முழு விசாரணை பண்ணுவதற்கு BNSS பிரகாரம் ஒரு புகார்தாரர் ஒரு புகார் கொடுத்தால் எதிர்மனுதாரருக்கு நோட்டீஸ் அனுப்பி அதன் பிறகு டேக்கன் ஆன் ஃபைல் எடுக்கணுங்கிறது சட்ட விதி. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அதில் அவர்கள் ஆட்சேபனை தெரிவித்திருந்தார்கள். அந்த ஆட்சேபனையை ரிட்டனாக கொடுத்திருந்ததில் அவர்கள் பேச வேண்டும், முழுமையாக என்கொயரி பேச வேண்டும். அதற்காக போட்டிருந்தது வாய்தா. அவர்கள் வரவில்லை. அதன் காரணமாக 21/5 போடப்பட்டுள்ளது.
இப்போ ட்ரையல் கமெண்ட்ஸா சார் இன்னைக்கு?
இல்லை, நீதிமன்றத்திற்கு யாரும் அவர் ஆஜராகணும் கண்டிப்பாக அப்படிங்கிற அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் அவர் எந்த ஒரு புகாராக இருந்தாலும் எல்லா பேரும் ஆஜராகணுங்கிறது ஒரு விதி தானே. Okay okay okay.